ஹலோ நேயர்களே, உங்களை இன்றைக்கி Napoleon Real Estate channel மூலமாக சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேங்க. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பழைய வீடு ஒன்று விலைக்கு வந்திருக்குங்க, கம்மி விலையில். ஸோ அதை தாங்க நம்ம பார்க்க போகிறோம். வீடு பழைய வீடுன்னாலும் பார்த்தா அப்படி தெரிலைங்க, ரொம்ப அழகாக நல்லாவே இருக்குங்க. கட்டி கொஞ்சம் வருஷம்தாங்க ஆகுது. இந்த வீட்டை பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வடக்கு பார்த்த வீடுங்க. மூணு சென்ட்டில் வீடு கட்டியிருக்காங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். ஹால்னு பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு பதினாறுங்க. சரிங்களா, இதுதாங்க ஹாலு. பார்த்தீங்கன்னா வீடு எல்லாம் தரமான பொருளில் தான் கட்டியிருக்காங்க. வீடு டிசைனு எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குங்க. நீங்கள் பார்த்தாவே தெரியும். வாங்க அப்படியே வீட்டை சுற்றி பார்ப்போம். இந்த வீட்டில் ரெண்டு பெட்ரூம் இருக்குங்க. இது டூ பிஹெச்கே ஹவுஸுங்க. வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம். கிச்சன் வந்து எட்டுக்கு பத்து சைஸுங்க. வீடு இன்னும் புதுசு மாதிரி தாங்க இருக்குது. கட்டி கொஞ்சம் வருஷம்தான் ஆகுது. விலைக்கு வந்திருக்குங்க. இந்த வீட்டில் ரெண்டு பெட்ரூம் இருக்குங்க. ஒரு பெட்ரூமோட சைஸு பத்துக்கு பதினாறுங்க. ரெண்டாவது பெட்ரூமோட சைஸு எட்டுக்கு பத்துங்க. விலை வந்து இருபத்தோரு லட்ச ரூபா சொல்கிறாங்க. பேங்க் லோனும் ஏற்பாடு பண்ணி தர்றேன்னு சொல்கிறாங்க. இபி சர்வீஸோட விலைக்கு வந்திருக்குங்க. வீடு அருமையாக இருக்குங்க. இந்த வீடு எங்கே இருக்குன்னு தானே அடுத்தது கேட்பீங்க. இந்த வீடு வந்து எங்கே இருக்குன்னா திருப்பூர் டு தாராபுரம் போகிற ரோட்டில் பொல்லிக்காளைய பாளையம் ஏரியா பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. சரிங்களா, வீடு மூணு சென்ட்டுங்க. வடக்கு பார்த்த வீடுங்க. டூ பிஹெச்கே ஹவுஸுங்க. ஹாலு பதினொன்றுக்கு பதினாறுங்க. கிச்சன் எட்டுக்கு பத்துங்க. மொதல் பெட்ரூம் பத்துக்கு பதினாறுங்க. ரெண்டாவது பெட்ரூம் எட்டுக்கு பத்துங்க. இபி சர்வீஸ் இருக்குங்க. திருச்சி டு தாராபுரம் ரோடில் பொல்லிக்காளையம் பாளையம் ஏரியா பக்கத்தில் தாங்க இந்த வீ வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி விசாரிச்சுட்டு நேரில் போய் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் தடவை வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு வீடியோ மூலமாக உங்களை சந்திக்கிறேங்க. ரொம்ப நன்றிங்க.